இன்றைய எபிசோட் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தீபாவளி பற்றி தாங்க பார்க்க போறோம். தீபாவளியிலே பட்டாசு தான் ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதை பார்த்துட்டு இன்னைக்கு கண்ணோட நம்ம பேச வந்திருக்கோம். பட்டாசு அப்படின்னால வந்து இந்த ஆரம்பத்துல நம்ம மொழியக்கூடிய விஷயமா இருக்கும். இது எப்படி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1923ஆம் ஆண்டு சிவகாசியில் வந்து முதல் முதலாக தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல்கள் சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் அப்போ அந்த பட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கக்கூடிய ஒரு பட்டாசுகளாக தான் முதல்ல வந்து ஆரம்பத்தில் தயாரிக்கப்பட்டதா இருக்கு. 1930ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர், அதாவது வண்ணமாய் ஒளிரும் பட்டாசுகளாக வந்து பரிணாமம் பெற்று, அதாவது வளர்ச்சி பெற்று வந்ததா வந்து
அதாவது நீங்க சொல்றது crackers சொல்லி மேல போய் வெடிச்சு சிதறக்கூடிய வண்ண வண்ணங்களா வெடிச்சு சிதறக்கூடியது சொல்லி இருக்கிறீங்க.
அது ரீசெண்டாக வந்தது. அதுக்கு முன்னாடியே வந்து அதை இருக்கிறதுலே வந்து கலர்களாக வந்து செய்யப்பட்ட அந்த சாட்டை பட்டாசு அந்த மாதிரியான கலர் அந்த மாதிரியான இது.
இந்த சாட்டை பட்டாசு, கம்பி மத்தாப்பு போன்றவையும் கலர் கலரா தான் இருக்கும்.
ஏன்னா இந்த மாதிரி பட்டாசுல வந்து அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் அப்படிங்கிற போது இப்போ வந்து நவீனமயப்பட்ட மேலே போய் வெடிக்கக்கூடிய பல கலர்களாக வந்து இப்போ சைனா வந்து பார்த்தீங்கன்னா அதை எல்லாம் தாண்டி 14,000 ட்ரோனுகளை கொண்டு வான வேடிக்கை காட்டக்கூடிய அளவில் வந்து வண்ணமயம் கொண்ட இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
புஸ்வானம். ஏன்னா இப்ப வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து பட்டாசுகளையே வெவ்வேறு டைப்பான பட்டாசுகள் வந்து இன்றைக்கு நம்ம பார்க்க முடியுது கடைகள்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பட்டாசுகளால வந்து ஏகப்பட்ட மக்களுக்கு வந்து இடையூறு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, பட்டாசு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆபத்துகள் நிறைய நிறைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
பட்டாசு நீங்க வெடிக்கிறீங்கன்னா முதல்ல வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸை கண்டிப்பா கடைபிடிங்க. ஏன்னா பட்டாசு நீங்க கண்டபடி வெடிக்கிறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பா வெடிக்கிறோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப அவசியம். அதுவும் முக்கியமா குழந்தைகளை வந்து உங்களோட சூப்பர்வைசன்லயே கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து பார்த்துக்கிட்டே கண்காணிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் குழந்தைங்க பட்டாசு வெடிக்கும் போது குழந்தைகளுக்கான பாதுகாப்பு வந்து நீங்க உறுதி பண்ண முடியும். ஏன்னா அவங்க பாட்டுல வந்து ஒரு கம்பி மத்தாப்பே கொளுத்துறாங்க, கீழே போட்டாங்க அப்படின்னா திடீர்னு தெரியாம கால் வச்சிட்டீங்க அப்படின்னா கால் கண்டிப்பா பழுத்துரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி நிறைய வெடி பட்டாசுகளும் வந்து அதே மாதிரிதான். ஸோ கையில பிடிச்சி வெடிக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து தவிர்த்துருங்க. அதே மாதிரி யாராச்சும் வெடிக்கிறாங்கனாலும் அதை பத்தி வந்து அந்த மாதிரி வெடிக்க கூடாது அப்படிங்கிறது எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறதான் தெரிவிச்சுக்கிறேன்.
முடிந்தவரை வந்து பசுமை பட்டாசுகளை வாங்கி வெடிங்க, அது இயற்கைக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறோம். இன்னொன்று என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அதிக சத்தம் வரக்கூடிய வெடிகளை வந்து குழந்தைங்க கையில கொடுக்க, அதாவது பிக் பட்டாசு, பெரிய பட்டாசுகளை வந்து குழந்தைகள் வந்து அது வந்து உயிருக்கே ஆபத்தாக விளையாடக்கூடிய அளவுல அந்த பட்டாசுகள் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கம்பி மத்தாப்பு போன்ற சங்கு சக்கரம் இந்த மாதிரி கொள்ளு பட்டாசு இந்த மாதிரி பட்டாசுகள்லாம் வந்து குழந்தைய வெடிக்கும் போது பாதுகாப்பாகவும் இருக்கு. பெரிய பட்டாசுகளை வெடிக்கும் போது அதனுடைய அந்த வெடிச்சு செல்லக்கூடிய இது வந்து குழம்புகள் வந்து நிறைய போய் புத்தாடைகள் மீது, ஏன்னா இன்னைக்கு ஆடைகள் வந்து கதர் ஆடைகள் அப்படிங்கிறது மிக குறைவாக இருக்கு. பாலிஸ்டர் ஆடைகள் தான் வந்து இன்னைக்கு நிறைய வந்து இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல குழந்தையோடைய இதுல வந்து அந்த தீக்குழம்புகள் பெரிய பட்டாசு வெடிக்கும் போது தீக்குழம்புகள் பரவி அந்த ஆடைகளை வந்து இடையில் தீப்பற்றக்கூடிய வகையில தான் இருக்கு. அந்த மாதிரியான பட்டாசுகளை வந்து நம்ம குழந்தைகளை தவிர்க்கிறது மிக நல்லது அப்படிங்கிறது என்னுடைய இருக்கு.
இன்னொரு விஷயம், நீங்க இப்ப கொள்ளு பட்டாசு அப்படின்னு சொல்ல போகும்போது தான் நமக்கு தெரியுது, இன்னைக்கெல்லாம் கொள்ளு பட்டாசு வெடிக்கிறாங்களா உண்மையாலுமேங்கிற ஒரு கேள்வியும் பிறகு இல்லையா?
அது வந்து இப்ப மாடுலேஷன் வந்துருச்சு. எப்படிங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே வந்து ஒரு சிறு கல்லை வந்து வச்சிருக்காங்க, அப்படியே டக்குன்னு எடுத்து போட்டுன்னு வெடிக்குது.
அதாவது நீங்க சொல்றது பூண்டு பட்டாசுன்னு சொல்லலாம்.
அது இப்ப காலம் பேர் மாற்றப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அன்னைக்கு வந்து கல் வச்சு கொட்டிட்டு இருந்தாங்க, டீசெண்டா போடுறாங்க.
இப்ப வந்து டீசெண்டா தூக்கி போடுற மாதிரி வந்து
கால மாற்றங்களுக்கு என்ன, நம்ம எல்லாம் அந்த காலத்தை அப்படித்தான் வச்சுக்கிட்டு இருந்தோம், நீங்களும் அப்படித்தான் வச்சிருப்பீங்க
இல்ல, நீங்க கொள்ளு பட்டாசு அப்படின்னு எனக்கே ஒரு ஆச்சரியம். இன்னைக்கும் கொள்ளு பட்டாசு வெடிக்க, கொள்ளு பட்டாசுனுடைய பரிமாண வளர்ச்சி அப்படின்னு இதை சொல்லலாம்.
அப்படியே சொல்லலாம்.
ஒரு கூண்டு பட்டாசு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏரியாக்கெல்லாம் வந்து சொல்றாங்க.
பூண்டு பட்டாசு ஏன் இல்லைங்களா, நவீனமயக்கப்பட்டல அப்படின்னா.
சூப்பர்.
ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து பேரு விற்கிற போது கூட ஒரு இதை பார்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க, காமராஜர் அண்ணா அப்படின்னு மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க.
எதுக்கு சொல்றீங்க?
இன்னைக்கெல்லாம் வந்து ஜாதக மதத்துல என்னது நம்ம
இல்ல, பேர் வச்சிருக்காங்கன்னா எதுக்கு பேர் வச்சிருக்காங்கிறது தெரியுங்களா?
அது அதாவது குழந்தைகளுக்கு பேர் வைக்கிற போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க.
சரி,
குழந்தைகளுக்கு பேர் வைக்கும் போது அந்த காலத்துல பாரதியார் சுப்பிரமணி, காமராஜர், அறிஞர் அண்ணா ரைட்டை விடுங்க, அது ஃப்ளோவில் வந்துருச்சு.
சுப்பிரமணி பாரதியார். நீங்க அப்படியே ரிவர்ஸ்ல சொல்லிட்டீங்க, சுப்பிரமணி பாரதியார். ஓகே,
அது அதனால அந்த மாதிரியான பேர்களை வந்து எம்ஜிஆர் அப்படியான பேர்கள்லாம் வந்து அன்னைக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து
எம்ஜிஆர்னு பேர் வச்சிருக்காங்க,
அதெல்லாம் அதாவது பேர் ராமச்சந்திரன் அப்படிங்கிறீங்க, அதாவது புனை பெயரை வந்து வச்சு கூப்பிடுவாங்க.
ராமச்சந்திரன் அப்படின்னு வச்சிருப்பாங்க.
அதாவது அவரு ஹேர் ஸ்டைல் அப்படி வச்சுருப்பாரு, அதை பார்த்துட்டு அவங்களும் பண்ணுவாங்க அந்த காலத்து ரசிகர்கள்லாம். அது எம்ஜிஆர் மாதிரி பண்ணாண்டா, அது எம்ஜிஆர் அப்படிங்கிற மாதிரியான ரஜினி மாதிரி பண்றானே ரஜினிடா, கமல்ஹாசன் மாதிரி பண்றாங்க கமல், அப்படியான அந்த மாதிரி இதுல வந்து அப்படி வந்து சொல் மொழியில அப்படியே வந்தக்கூடியது அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி இதை வந்து இன்னைக்கு பூண்டு பட்டாசு அப்படிங்கிறது கொள்ளுக்கு பட்டாசு வந்து வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்ல வரீங்க. நீங்க அதை
சூப்பர், செம்மையா சொன்னீங்க. இருந்தாலும் வந்து இந்த கருத்தை வந்து மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு கீழே கண்டிப்பா வந்து அவரே சொல்லிட்டாரு.
கமெண்ட் பண்ணுங்க.
பரவாயில்ல, தீபாவளி வந்து சிறப்பா கொண்டாடுங்க. அதே மாதிரி வந்து பெரியவர்கள் அதாவது மருத்துவமனை, பெரியவர்கள், அதாவது முதிய வயது முதிர்ந்தவங்க இருக்கக்கூடிய இடத்துங்கள அதிகமா அந்த வெடி சத்தத்துடன் இருக்கக்கூடிய பட்டாசுகளை வந்து வெடிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திடீர்னு வந்து ஹார்ட் பேஷண்ட்ஸா இருப்பாங்க.
கண்டிப்பா
ஒரு அதிர்வு, அதாவது குழந்தைங்க, சிறு குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க இருக்கிற இடத்துலயும் வந்து வெடிக்காதீங்க.
ஹார்ட் பீட் குறைவா இருக்கு. அதுக்காக வந்து
ஏன்னா அந்த அதிர்வுல வந்து குழந்தைங்க விருப்பம், பெரியவங்களும் வந்து இந்த அதிர்ச்சியினால வந்து இதயமே நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சேஃப்டியில பாக்குறோம். ஸோ அந்த விஷயத்துங்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. நீங்க வெடிக்கிறீங்கன்னா உங்களோட ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பா தேவை அப்படிங்கும்போது நீங்க பாதுகாப்பா வெடிங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு வந்து இடையூறுகள் செய்யாமையும் வெடிச்சு தீபாவளி வந்து கொண்டாடுங்க.
கண்டிப்பா. இதுல பட்டாசு வந்து எங்க கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீனாவில் வந்து கண்டுபிடிச்ச லியோ லியோ அப்படி சாங் அப்படிங்கிறவர் வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு கரிம இது வந்து அதை பட்டதாகவும், அதிலிருந்து ஒரு தீப்பிழம்பாக வந்து அது ஒரு வண்ணமயமா ஆக்கப்பட்டது. அதில் வந்து அதை வச்சுதான் அவர் வந்து அந்த பட்டாசு கண்டுபிடிச்சார் அப்படிங்கிற மாதிரி தரவுகள் வந்து நமக்கு சொல்லப்படுது. இது வரைக்கும் வந்து கடைசி 14 ஆண்டுகள்ல வந்து 64 வெடி விபத்துகள் சிவகாசியில வந்து நடைபெற்றதாகவும், எத்தனை உயிரிழப்புகளை நம்ம உயிர்களை பறிகொடுத்து அதன் மூலம் அதை வந்து நமக்காக நம்ம சந்தோஷம், குழந்தைகள் சந்தோஷம், எத்தனையோ பேர் அதை பற்றி சந்தோஷப்படுறோம். எப்படின்னா ஒரு நரகாசுரன் இறந்ததுனாலதான் வந்து இந்த பட்டாசு வெடிக்கப்பட்டதா வந்து நம்ம சொல்றோம். அது வரலாறு இருக்கு.
வரலாறு.
அது ராமாயணம் அந்த இதுல வரக்கூடிய இதிகாசங்கள்ல வரக்கூடிய ஒரு இதா இருக்கு. இதுல வந்து அப்படின்னா சிவகாசியில இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்றுட்டு இருக்கிறத வந்து
இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த பட்டாசு தொழிலையே நம்பி இருக்கக்கூடிய வாழ்வாதாரமா வச்சு இருக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உதவும் வகையா நீங்க பட்டாசு வாங்கி வெடிக்கிறதுல வந்து தப்பு கிடையாது. ஆனா கொஞ்சம்
அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத மிக நான் சொல்ல வரேன்.
அது கரெக்ட்.
ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுகளும் நம்ம பார்க்கிறோம் எவ்வளவு நிறைய உயிரிழப்புகள் ஒரு ஏற்படுது.
நிறைய
அந்த குடும்பத்துக்கு ஆலைகள்ல வந்து ஒரு தனித்தனியாக நிறைய வந்து லைசன்ஸ் இல்லாத தொழிற்சாலைகள்ல வந்து நிறைய இயங்குது.
பட்டாசு ஆலைகள் வந்து வெடி விபத்து ஏற்படும்.
அதுக்கு பரீட்சை கொடுக்கறது யாரு? இந்த இது நிறைய கேள்விகள் இருந்தது இல்லைங்களா? அந்த குடும்பத்துடைய இது என்ன, ஒரு குடும்பமே போயிடுச்சு அப்படின்னா ஒரு கல்யாணம் குடும்பம் ஸ்தம்பிச்சு போயிருங்க. அப்படி இருக்கும் இதுக்கு வந்து நவீனமான ஒரு தொழிற்சாலைகளை வந்து பயன்படுத்தணும், வருங்காலத்துல உயிரிழப்புகளை தடுக்கணும்.
ஏன்னா எவ்வளவோ டெக்னாலஜிஸ் வளர்ந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து அது ஒரு மேனுவலா வந்து பண்றதுங்கும் போது நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுறதை வந்து ஏத்துக்க முடியாத ஒரு சூழல் தான் இன்னைக்குமே நிலவுது. ஸோ அதை வந்து தவிர்த்து அடிஷ்னலா ஏதாவது மிஷினரிஸ் வந்து இதுக்கு கண்டுபிடிக்கிற இந்த பட்டாசு உற்பத்தியில வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு மனிதர்கள் போய் அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல இயந்திரம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கான தொழிலும் அந்த இடத்துல பாதிப்படையுது, அவங்களுக்கு வந்து அந்த வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியும். தீபாவளியை முன்னிட்டு வந்து நீங்க இனிப்புகள், சுகர் பேஷண்ட்ஸ் கண்டிப்பா வந்து இனிப்பை சாப்பிடாதீங்க. ஒரு ஆசைக்காக வந்து நீங்க வாட்டில எடுத்து சாப்பிட்டு நாளைக்கு வந்து அவதிப்பட போறது நீங்க தான் அப்படிங்கிற விஷயமும் நிறைய விஷயம் வந்து அது மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து தவிர்த்துடணும்.
முடிஞ்ச அளவு பலகாரங்களை வீட்லயே செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா வெளியில செய்யக்கூடிய பலகாரங்கள் எந்த ஆயில வந்து பொரிக்கப்பட்டிருக்கு, எந்த ஆயில பண்ணாங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா ஒரு முறை வந்து பயன்படுத்திய ஆயிலை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது என்று உணவு கட்டுப்பாட்டுத்துறை சொல்லி இருக்கு. அதையும் தாண்டி வந்து அவங்க வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல நான் சம்பவம் பார்க்குறேன். இங்க ஹார்ட் பேஷண்ட் இதய துடிப்பால வந்து அட்டாக் வரக்கூடிய காரணங்கள் வந்து நிறைய இந்த மாதிரி ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்தக்கூடிய ஆயில்னாலதான் வரக்கூடிய வந்து சொல்லப்படுது. அதனால முடிந்தவரை நீங்க வந்து வீட்லயே வந்து அந்த பலகாரங்களை செஞ்சு சாப்பிடுங்க. அது வந்து உடலுக்கும் ஒரு சேஃப்டியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம்.
ஆனா இன்னைக்கெல்லாம் அந்த ஒரு ட்ரெண்டே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே கடைகள்ல பர்ச்சேஸ் பண்ணி ஆன்லைன்ல வந்து புக் பண்ணாலே போதும், வீட்டுக்கு எல்லாமே வந்துருதுங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு என்ன சொல்றது, இந்த பண்டிகை நாட்கள்ல வந்து வீட்டுல முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2-3 நாள் லீவ் இருக்க கிடைக்குது அப்படிங்கிற போகும்போது நீங்க அதை சமைச்சு, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சின்ன பசங்களா இருக்கும்போது முறுக்கு வந்து அதிகமா செய்வாங்க.
லட்டுமே செய்வாங்க, லட்டு, அதிரசம்
ஸோ அந்த மாதிரி பூந்தி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்வாங்க. இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் அப்படியே அந்த மரபே மாறி போச்சு அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம பார்க்க முடியுது.
ரெடிமேட் ஆயிடுச்சு.
அந்த பழக்க வழக்கங்கள் முற்றிலுமா வந்து கிட்டத்தட்ட காணாமலே போயிருச்சு.
இல்ல அது வந்து இப்போ இன்னும் என்ன சொல்லணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம இந்த தலைமுறையோட அதை விட்டுருவோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருளும் இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செய்யறது மூலியமா, வீட்டுல இருக்கிற மாதிரி பலகாரங்கள் மற்ற ஏதோ செய்யறது மூலியமா நம்ம குழந்தைகள் அதை பார்த்து மீண்டும் கத்துக்கிட்டு அதை நம்ம வீட்டுல செய்யலாம் அப்படிங்கிறது பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய ஒரு இதாகவும் இருக்கு. இது ஆன்லைன் அப்படின்னு போயிட்டா இன்னைக்கு உணவுகள் ஒன்றும் இல்லைங்க. ரசம் சாம்பார் வேணும்னா கூட ஆன்லைன்ல புக் பண்ணி வாங்குற அளவுக்கு இருக்கு இன்னைக்கு பெண்களுடைய லட்சணம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம்.
யாரையும் நம்ம குறை சொல்லி பேசுறது
குறை சொல்ல வரல, ஏன்னா பெண்களுடைய அவங்களுடைய வேலைப்பாடுகள் இருக்குது, தவறு சொல்ல வரல. பட் ஒரு காய்ச்சல் தலைவலி வந்தா கூட ஒரு ரசஞ்சோறு வச்சு குடிக்கிற அளவுக்கு கூட ஒரு பெண்களுக்கு இன்னைக்கு நம்ம சொல்லி தரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் மனசுக்குள்ள இருக்குது. அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ஏன்னா இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி ரசம் வச்சு குடிச்சா அது அதுல இருக்கக்கூடிய அந்த மிளகு, சீரகம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம உள்ளுக்குள்ள போகும்போது அதுவே வந்து நிறைய மாற்றங்களை தந்து, அதாவது ஹெல்த் வைஸா நம்மளை வந்து அதை ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா டேப்லெட்ஸை வாங்கி டப்பு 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 டப்புன்னு போட்டு கடைசியில் அது ஒரு சைடு எஃபெக்ட்ல கொண்டு போய் விட்டு ஏகப்பட்ட பின்விளைவுகள் வந்து வருது அப்படிங்கிறது உண்மைதான்.
அந்த டேப்லெட்ல பாத்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட் போடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க மருத்துவமனைக்கு போனீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த டேப்லெட் ஏன் போட சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடக்கூடிய டேப்லெட்டுடைய வீரியம் அதிகமாக இருக்கிறது. அது வந்து குடலை வந்து புண்ணு பண்ணக்கூடிய வகையில இருக்கு. அதுக்காக வேண்டிதான் அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க. இந்த விஷயம் வந்து மற்றவங்களுக்கு கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணணும்.
அதாவது அந்த அல்சர் ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்கான ஒரு சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த முன்னாடியே சாப்பிடக்கூடிய விஷயங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அது எப்படிங்கிறது தெரியல.
அது அப்படித்தான். அது ஏன்னா அவ்வளவு பவரான மாத்திரைகள் நம்ம சாப்பிட்றோம்னா அல்சர் உண்டு பண்ணுது அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் அவங்க அந்த மாத்திரையை கொடுக்குறாங்க. அப்ப அந்த மாதிரியான இதில் வந்து நம்ம முடிஞ்ச அளவு இயற்கை மூலமாக நம்ம உணவுகளை எடுத்துக்கொண்டு இயற்கை வைத்தியங்களை நோக்கி பயணிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி சர்க்கரை நோய்கள் மற்ற அட்டாக் வரக்கூடிய ப்ரெஷர், பிபி அந்த மாதிரியான நோய்கள் இருந்து வந்து நம்ம தவிர்க்கலாம். இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் 8 மணி நேரம் இல்லை 12 மணி நேரம் வந்து ஓயாம உழைச்சாங்க. இன்னைக்கு அதுக்கு மேல உழைக்கிறாங்க. உழைக்கிறாங்க அப்படிங்கிறத விட உழைக்கிறாங்க அப்படின்னா உடல் உழைப்புகள் குறைவாயிடுச்சு
கண்டிப்பா ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம்.
அப்படிங்கிறத உழைப்புகள் இருக்கு, ஆனா உடல் உழைப்புகள் இல்லை. அந்த காலத்துல உடல் உழைப்புகள் அதிகமா இருந்தது. எல்லாமே வியர்வையாக வந்து கலோரிகள் எரிக்கப்பட்டது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல்.
வந்து ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய வந்துட்டதுனால இந்த இயற்கை உணவுகள் வந்து நிறைய அழிஞ்சு போச்சு. இப்போ பாத்தீங்கன்னா நம்மளாம் சின்ன பசங்களா இருக்க போகும்போது இந்த கடல மிட்டாயி, பொரி உருண்டா, ஜவ்வு மிட்டாயி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு.
ஆமா,
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அது எல்லாமே அப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு என்ன இது என்ன பண்றாங்கன்னா 90s kids, 80s kids அப்படின்னு சொல்லி சில கடைகளுக்கு பேரே வச்சு அந்த பொருட்களை அங்க மட்டும்தான் என்ன ஒரு மியூசியத்துல அருங்காட்சியகத்துல வச்சு விற்கிற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த பழைய விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு தெரியும் அதெல்லாம் எவ்வளவு ஒரு ஆரோக்கியமான உணவுகள் அப்படிங்கிறது
ஆரோக்கியமாகவும் இருக்கு. ரெண்டாவது மருத்துவ குணம் கொண்ட ஒரு விஷயமாகவும் அன்னைக்கு அது இருந்தது.
இருந்தது,
இஞ்சி பருப்பு, கடலை மிட்டாய், இந்த இழந்த வடைகள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளாகவும் வந்து அதுல வந்து ஒரு மருத்துவ இதாகவும் வந்து பயனாகவும் இருந்தது.
பயணம் இருந்தது. மறைமுகமா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலயே மருத்துவ பயனும் இருந்தது.
இருந்தது. தக்காளி சாப்பாடு இன்னைக்கு கிளறணும் அப்படின்னா இன்னைக்கு தக்காளி இப்படி விஷம் சுட்டு இது பண்ணாங்க அப்படின்னா தக்காளி புளிப்பு நல்லா இருந்துச்சு.
இன்னைக்கு வந்து பவுடராகவே வந்துருச்சு.
பவுடரா வந்துருச்சு. கெமிக்கல் மாற்றம்.
லெமன் பவுடரு, தக்காளி பவுடரு, புளியோதரை பவுடரு எல்லாமே பவுடர்ல வந்துருச்சு.
ஆமா, எல்லாமே பவுடர், எல்லாமே கெமிக்கல்.
அது அதாவது கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அதுல சில கெமிக்கல்ஸ் வந்து பயன்படுத்தப்படுது.
கரீம் அப்படிங்கிற ஒரு பொருளை சேர்த்தாங்க.
ஸோ அப்படியெல்லாம் பயன்படுத்த போகும்போது அதுக்குள்ள கெமிக்கல்ஸ் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அப்புறம் அது எல்லாமே ஹெல்த் டிஃபெக்ட்ஸை கொண்டாந்து கண்டிப்பா விடும். இதுல மட்டும் இல்ல,
இந்த தீபாவளியிலிருந்து எல்லாருமே வந்து இயற்கையான உணவுக்கு மாறி எங்களுடைய ஹெல்த்தி ஆரோக்கியம் வச்சுங்க. நம்ம நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அப்படி
ஏதோ ஒரு ரெசல்யூஷன் இந்த தீபாவளியில இருந்தாவது நீங்க எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு எபிசோடா அமையட்டும் அப்படின்னு தான் நாங்களும் நினைக்கிறோம்.
அமையட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். நல்ல சிறப்பாக இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க, பாதுகாப்போட செலிப்ரேட் பண்ணுங்க. மீண்டும் என்னோட எபிசோட்ல வந்து நாங்கள் வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் எங்கள் சேனல் ஸ்டேட்யூனா இருங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.